சிறுபான்மையினர் நலம், இலவச திட்டங்களை செயல்படுத்த நிதி ஆதாரத்திற்கு நடுத்தர மக்கள் மீது வரிச்சுமை கூடுமே என்ற கேள்விக்கு ஆமாம், இதில் என்ன தவறு இருக்கு என்று அலட்சியமாக பதிலளித்தவர் காங்கிரஸ் கட்சியின் வெளிநாட்டு பிரிவு தலைவர் sam pitroda. அமெரிக்காவில் பரம்பரை வரி என்று ஒன்று உள்ளது. அதை இந்தியாவில் அமல்படுத்த வேண்டும். இந்த வரி எப்படிப்பட்டது என்றால், ஒருவர் இறந்த பிறகு சொத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் வாரிசுகளுக்கும் ஐம்பத்தைந்து சதவீதம் அரசையும் சென்றடையும். இந்த சட்டத்தை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இந்தியாவிலும் இதுபோன்ற வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை எஸ்டேட் வரி என்ற பெயரில் இருந்தது. அதை நீக்கியது யார் தெரியுமா? என்ன காரணத்திற்காக நீக்கப்பட்டது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி தான் அதை நீக்கினார். அந்த சமயத்தில் நிதியமைச்சராக இருந்தவர் வி பி சிங் அவர்கள். இந்த வரியை நீக்கிய ராஜீவ்காந்தியின் ஆலோசகராக இருந்தவர் இதே sam pitroda என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த எஸ்டேட் வரி மூலம் நாட்டிற்கு வந்த வருமானத்தை விட இதை வசூலிப்பதற்கான நிர்வாக செலவே அதிகம் என்று அன்று சொன்னதும் இதே காங்கிரஸ் அரசுதான். எஸ்டேட் வரியினால் நாட்டில் பொருளாதார சமநிலையை கொண்டு வரவும் முடியவில்லை என்று சொன்னதும் அன்றைய காங்கிரஸ் அரசுதான். இதன் காரணமாக எஸ்டேட் வரியை நீக்குகிறோம் என்று அறிவித்தது காங்கிரஸ். இந்த வரி நீக்கப்பட்டவுடன் இந்திரா காந்தியின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் குடும்ப வாரிசுகளுக்கு மாற்றப்பட்டது. நாட்டிற்காக தங்கள் குடும்பத்தின் செல்வத்தை விட்டுத்தர மனமில்லாமல் போனதால் எஸ்டேட் வரி நீக்கப்பட்டதாக எழும் சந்தேகம் நியாயமாகத்தானே உள்ளது. பொது சிவில் சட்டம் கொண்டு வர மாட்டோம் என்கிறது காங்கிரஸ். அப்படியென்றால் முஸ்லிம்களுக்கு ஷரியத் சட்டம், ஷரியத் சட்டத்தின் அடிப்படையில் முஸ்லிம் சொத்துக்களை அரசு பிடுங்காது, பரம்பரை சொத்துக்களை பிடுங்கும் சட்டம் இந்துக்களுக்கு மட்டும் பொருந்தும். அப்படியென்றால் இது ஓரவஞ்சனை அல்லவா? அப்படி பிடுங்கும் செல்வத்தை அனுபவிக்கும் முன்னுரிமை முஸ்லிம்களுக்கே என்றார் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங். நம் நாட்டில் வாயை கட்டி வயிற்றை கட்டி, அதுவும் குறிப்பாக தாய்மார்கள் அவர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பணத்தை சேர்க்கின்றனர். நம் சந்ததியினருக்கு நாம் சேர்க்கும் பணத்தையும் சொத்துக்களையும் அரசு பிடுங்கிக் கொள்வது பகல் கொள்ளை ஆகாதா? அந்த பணத்தின் உரிமை சிறுபான்மையினருக்கென்றால் நாம் கொத்தடிமைகளா? என்னை விட என் குடும்பம் மேலானது என்ற எண்ணம் மேலோங்கிய நாட்டில் ஊதாரித்தனத்தை ஊக்குவித்து குடும்ப அமைப்பை குலைத்து சின்னாபின்னமாக்கும் சூழ்ச்சியே காங்கிரசின் நோக்கமாக இருக்கிறது. பொது சொத்தான நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை சொந்த சொத்தாக மாற்றிய குற்றத்தில் கைதாகாமல் இருக்கத்தானே சோனியாவும் ராகுலும் நீதிமன்றத்தில் பெயில் வாங்கினார்கள்.
பரம்பரை சொத்துக்களை வாரிசுகளுக்கு மாற்ற சட்ட திருத்தம், பொது சொத்தை ஆட்டையை போட ஒரு சட்டம், பண்பாட்டை அழிக்க ஒரு சட்டம், சிறுபான்மை ஓட்டுக்காக இந்துக்களுக்கு ஓரவஞ்சனை செய்ய ஒரு சட்டம் என்று சட்டத்தை வைத்து நம்மை ஓட்டாண்டியாக்கி சிறுபான்மையினரையும் காங்கிரஸ் தலைவர்கள் குடும்பங்களையும் மட்டும் வாழ வைக்கும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கூறுகிறது.